தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை கடலோர பகுதிகளில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று கடந்த 27ஆம் தேதி காலை புயலாக வலுவடைந்தது. டிட்வா என பெயர் சூட்டப்பட்டிருந்த அந்த புயல் இலங்கையை ஒட்டி உருவானதால் அங்கு விடாமல் மழை கொட்டி தீர்க்கும் நிலை ஏற்பட்டது. கடந்த வாரம் தொடங்கிய மழை தற்போது வரை தொடர்ந்து பெய்து வருவதால் பெருவெள்ளம், நிலச்சரிவு போன்ற இயற்கை பேரிடர்களில் சிக்கி மக்கள் பரிதவித்து வருகின்றனர். பல பகுதிகளில் சாலைகள் முற்றிலுமாக சேதமடைந்து உள்ளதோடு ரயில் தண்டவாளங்களும் வெள்ளத்தில் மூழ்கி காணப்படுகின்றன. இதனால் பெரும்பாலான பகுதிகளில் போக்குவரத்து முடங்கி உள்ளதால் மக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். இது தவிர மண் சரிவு காரணமாக ஆங்காங்கே பாறைகள் உருண்டு விழுவதும் அவர்களை அச்சத்தில் உறைய வைத்திருக்கிறது. ஆறுகள், நீர்நிலைகள் நிரம்பி வழியும் அளவிற்கு நிலைமை மோசமடைந்து உள்ளதால் நுவரெலியா பகுதியில் உள்ள 1800க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு இருக்கின்றனர். கொழும்புவில் உள்ள ஆறுகளின் நீர்மட்டம் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் தாழ்வான பகுதிகளில் வசிப்போர் வேறு இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டு உள்ளது. கெலானி ஆற்று பள்ளத்தாக்கு பகுதியில் ரெட் லெவல் வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டு இருக்கிறது. மொத்தமுள்ள 25 நிர்வாக மாவட்டங்களில் 17 மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு உள்ள நிலையில் கிட்டத்தட்ட 44,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டு உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதுவரை இந்த இயற்கை பேரிடரால் 55க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்து உள்ளதாக தெரிவிக்கப்பட்டு உள்ளது. குறிப்பாக ஒரே இரவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி 21 பேர் வரை உயிரிழந்து இருக்கின்றனர். 600க்கும் மேற்பட்டோர் வீடுகளை இழந்து உள்ள நிலையில் 20க்கும் மேற்பட்டோர் மாயமாகி உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதன் மூலம் இலங்கையின் வரலாற்றில் மிக மோசமான இயற்கை பேரிடராக டிட்வா புயல் பதிவாகி இருக்கிறது. மேலும் பாதுகாப்பு கருதி பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்கள் காலவரையின்றி மூடப்பட்டு இருக்கின்றன. இலங்கையில் உள்ள மட்டலேவின் கம்மத்துவா பகுதியில் 24 மணி நேரத்தில் 540.60 மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகி இருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தவிர செட்டிக்குளத்தில் 315 மில்லிமீட்டரும், அளப்பிலியில் 305 மில்லிமீட்டரும், கண்டியில் 223.9 மில்லிமீட்டரும், அனுராதபுரத்தில் 203.6 மில்லிமீட்டரும், திரிகோணமலையில் 201 மில்லிமீட்டர் அளவிற்கு மழை கொட்டி தீர்த்திருக்கிறது.
கனமழை காரணமாக பட்டுல்லா மாவட்டம் மிக மோசமான பாதிப்பை சந்தித்து இருப்பதாகவும் அந்நாட்டு ஊடகங்களில் வெளியான செய்திகள் மூலம் தெரிய வந்து இருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்களை மீட்க பேரிடர் மேலாண்மை குழுக்களுடன் இணைந்து இராணுவத்தினரும் மீட்பு பணிகளில் தீவிரம் காட்டி வருவதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. இதற்கிடையே இந்தியாவும் இலங்கையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ முன்வந்து இருக்கிறது. இலங்கை கடற்படையின் 75வது ஆண்டு நிறைவு விழாவில் பங்கேற்பதற்காக அந்நாட்டு துறைமுகத்திற்கு சென்ற INS விக்ராந்தும் அண்மையில் சேவையில் இணைந்த INS உதயகிரியும் ஹெலிகாப்டர்களை அனுப்பி முதற்கட்ட மீட்பு பணிகளை தொடங்கியிருக்கின்றன. வடகிழக்கு பருவமழை காலத்தை எதிர்கொண்டு வரும் இலங்கை தற்போது உருவாகியுள்ள டிட்வா புயலால் இந்த அளவிற்கு பாதிப்பை சந்திக்கும் என யாரும் எதிர்பார்த்திருக்க வாய்ப்பில்லை.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.